குடியிருப்புகளுக்கு பாதிப்பு இல்லாத வகையில் சட்ட ரீதியிலான பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் MaSubramanian உறுதியளித்ததை தொடர்ந்து வேளச்சேரியில் நடைபெற்று வந்த பொதுமக்கள் போராட்டம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. சென்னை வேளச்சேரி ஏரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்துக்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. இதையடுத்து நீர்வளத்துறை, வருவாய்த்துறை, மாநகராட்சி மற்றும் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் ஆகிய துறைகள் இணைந்து பயோமெட்ரிக் முறையில் வீடுகளை கணக்கெடுக்கும் மூன்றாவது நாளாக மேற்கொண்டனர். இதற்கு வேளச்சேரி ஜெகநாதபுரம் பகுதியில் உள்ள குடியிருப்புகளில் வசிக்கும் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் குழந்தைகளுடன் சேர்ந்து கணக்கெடுப்பை நடத்த விடாமல் தொடர் போராட்டம் நடத்தினர்.
போராடி எங்களோட நிலம் உரிமை என்கிறத
இதற்கிடையில் போராட்டம் நடத்திய மக்களை அமைச்சர் MaSubramanian சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார். குடியிருப்புகளுக்கு பாதிப்பு இல்லாத வகையில் சட்ட ரீதியிலான பாதுகாப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. இந்த நிலையில் அமைச்சர் கூறிய வார்த்தைகள் தங்களுக்கு நம்பிக்கை அளித்ததாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
ஒரு நம்பிக்கை இருக்குது. முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போவார். கொண்டு போயிட்டு கிளாரிஃபிகேஷனை மாற்றிட்டு நாங்கள் இப்போ கோரிக்கை வைத்த அத்தனை நகர் உள்ள பகுதிகளுக்கும் நிரந்தர குடியிருப்பை ஏற்படுத்தி தருவார் என்ற நம்பிக்கை இருக்குது. அப்படி.
வரைக்கும் இந்த இடம் வந்து உங்களுக்கு கிடைக்கும், வேற எங்கேயும் போகாதுன்னு அப்படி சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போ இப்போ அவங்க சொன்ன மாதிரி கடைசி வரைக்கும் எங்களுக்கு இந்த இடம் வந்து எங்களுக்கு சொந்தமாக இருந்தால் மட்டும் போதும், வேற எதுவுமே எங்களுக்கு வேணாம். ஏன்னா அவ்வளோ மக்கள் இங்கே கஷ்டப்பட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க, இப்போவும் கஷ்டப்பட்டாங்க. இது இந்த போராட்டம் உங்களுக்கு போதுமா இல்லை இன்னும் போராடணுமா போராட வேணாமான்றது அவங்க கையில் தான் இருக்குது. போராட வேண்டாமா, நீங்கள் கஷ்டப்பட்டதே போதும், உங்களுக்கு இந்த இடம் நாங்கள் தரோம் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு சந்தோஷம். அதே மாதிரி இப்போ அவங்க பேசின வந்து பேசின வார்த்தைகள்லாம் வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. அதே மாதிரி எங்களுக்கு கடைசி வரைக்கும் அவங்க அந்த இடத்த நிலச்சி கொடுத்தாங்கனாலே எங்களுக்கு அது வரைக்கும் அதுவே எங்களுக்கு சந்தோஷம், வேறு எதுவுமே எங்களுக்கு வேண்டாம்.
நீர்வளத்துறையினர் இன்றைக்கு இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து குடியிருப்புகளையும் பயோமெட்ரிக் செய்யும் பணியினை கடந்த மூன்று நான்கு நாட்களாக செய்து வருகிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு பெரும்பகுதியான வீடுகள் பயோமெட்ரிக் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னமும் நூறு அல்லது நூற்றி ஐம்பது வீடுகள் மட்டுமே பயோமெட்ரிக் செய்து தரப்பட வேண்டும். இந்த குடியிருப்புதாரர்களுக்கு இவர்களை இங்கிருந்து உடனடியாக காலி செய்துவிடப் போகிறார்கள் என்கின்ற ஒரு அச்சம் பரவி இருக்கிறது. குறிப்பாக பல்வேறு சமூக விரோத செயல்களில் ஈடுபடுபவர்கள் இதை பெரிய அளவில் பரப்பியும் விட்டிருக்கிறார்கள். இந்த கணக்கெடுக்கும் பணியே அரசின் சார்பில் நடத்தப்படுவது இவர்களுக்கு எப்படியாவது சட்டப்பூர்வமான பாதுகாப்பை பெற்றுத்தர வேண்டும் என்கின்ற நிலை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.